ஒரு நிமிட கதை. புதிதாக உருவாகிக் கொண்டிருக்கும் அந்த பிரம்மாண்ட கோவிலை பார்வையிடப் போனார் தொழிலதிபர் ஒருவர். அந்த கோயிலின் உருவாக்கத்துக்கு தாராளமாக நன்கொடை அளித்தவர் என்பதால் அவரை பணிகள் நடக்கும் எல்லா இடங்களுக்கும் அழைத்துச் சென்று காட்டினார்கள் கோவில் நிர்வாகிகள். நூற்றுக்கால் மண்டபத்துக்கான தூண்களும் சிற்பங்களும் செதுக்கப்பட்டு கொண்டிருந்த இடத்தில் மெய் மறந்து நின்றுவிட்டார் அந்த தொழிலதிபர். தூணிலிருந்து நரசிம்மமாக வெளிப்பட்டு பகவான் ரணியவதம் செய்யும் காட்சியை ஒரு தூணில் மிக நேர்த்தியாக செதுக்கிக் கொண்டிருந்தான் இளம் சிற்பி ஒருவன். பக்கத்திலேயே அதே சிற்பத்துடன் இன்னொரு தூணும் இருந்தது. ஒரே மாதிரி இருக்கும் இந்த இரண்டு தூண்களையும் அருகருகே வைக்கப் போகிறீர்களா என்று கேட்டார் தொழிலதிபர். இல்லை, நமக்கு தேவை ஒன்றே ஒன்றுதான். அந்த தூணில் சிற்பத்தை செதுக்கி முடிக்கும் தருவாயில் கொஞ்சம் சேதாரம் ஆகிவிட்டது. அதனால் புதிதாக வேறு ஒன்றை செதுக்குகிறேன் என்றான் சிற்பி. என்ன சேதாரம்? சிலையாக இருக்கும் நரசிம்மரின் தலைப்பகுதியை காட்டினான் சிற்பி. இந்த இடத்தில் ஒரு சின்ன கீறல் விழுந்திருக்கிறதே, அதுதான். வேறு வழியில்லாமல் புதிதாக செதுக்கும்படி ஆயிற்று என்றபடி தன் வேலையை தொடர்ந்தான் சிற்பி. உண்மையில் அந்த உயரமான தூணின் மேல் பகுதியிலே அந்த சிலை வரப்போகிறது என்பதையும், தரையிலிருந்து சுமார் இரண்டு ஆள் உயரத்துக்கு மேலே இருக்கப் போகும் சிலையின் தலைப்பகுதியில் விழுந்த ஒரு சின்ன கீறல் கீழே இருந்து பார்க்கும் யாருக்கும் தெரியாது என்பதையும் மற்றவர்களிடம் விசாரித்து தெரிந்து கொண்ட அந்த தொழிலதிபர், அந்த குறை யாருக்கும் தெரியாதே, பிறகு ஏன் மெனக்கெட்டு இன்னொன்றை உருவாக்குகிறீர்கள் என்று கேட்டார். சிற்பி நிதானமாக பதில் சொன்னான். யாருக்கும் தெரியாது என்று யார் சொன்னது? எனக்கு தெரியும், கடவுளுக்கும் தெரியும். அடுத்தவர்களை திருப்திப்படுத்துவதற்காக செய்வது வேலையில்லை, நம் முழு திருப்திக்காக செய்வதே வேலை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.